வணக்கம் மக்களே. 40 முதல் 45% நடிகர் விஜய்க்கு உறுதி. லேட்டஸ்ட் கருத்து கணிப்பில் வந்த ஒரு தகவல். இதுவரை புதிய கட்சி ஆரம்பித்த யாருக்குமே கிடைக்காத ஆதரவு. ஒரு புதிய கட்சி தோன்றினால் திராவிட கட்சிக்கு மாற்றாக மட்டுமே பார்க்கப்படும். கோர் ஓட்டுகள் மாறவே மாறாது. ஆனால் முதல் முறையாக நடிகர் விஜய்க்கு முக்கிய கட்சிகளின் கோர் ஓட்டுகளே மாறுகிறது. அதிமுக மற்றும் திமுக கோர் ஓட்டுகளில் 10% தவெகவுக்கே. பாமக, காங்கிரஸ், தேமுதிக, மதிமுக ஓட்டுகளை ஸ்வீப் செய்யும் நடிகர் விஜய். இந்த மாதிரியான பரபரப்பான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal வரலாற்றிலேயே இதுவரைக்கும் பார்க்காத ஒரு மிகப்பெரிய திருப்பமாக தான் நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் 40 முதல் 45% வாக்குகளை கைப்பற்ற உள்ளதாக லேட்டஸ்ட் அரசியல் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதுவரைக்கும் புது கட்சி ஆரம்பித்த எந்த ஒரு தலைவருக்குமே கிடைக்காத அளவற்ற ஆதரவு நடிகர் விஜய்க்கு திரண்டு வருவது திராவிட கட்சிகளுக்கு இடையே ஒரு கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. வழக்கமாக ஒரு புதிய கட்சி உதயமானால் அது திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று சக்தியாக மட்டுமே தான் பார்க்கப்படும். மற்ற ரெண்டு கட்சிகள் மேலே அதிருப்தியில் இருப்பவங்களோட ஆதரவு மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் நடிகர் விஜயோட வருகைங்கிறது திராவிட கட்சிகளோட அடித்தளத்தையே அசைத்து பார்க்குற அளவுக்கு ஒரு காரணியாகவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். திராவிட கட்சிகளோட கோர் ஓட்டுகள்லாம், அடிப்படை வாக்குகள் வங்கிகள்லாம் ஒருபோதுமே மாறாது என்பதை பல காலங்களாக இருந்து வந்த ஒரு அரசியல் நம்பிக்கைன்னே சொல்லலாம். ஆனால் முதல் முறையாக நடிகர் விஜயோட அரசியல் எழுச்சியால் அதிமுக மற்றும் திமுகவோட அந்த தீவிர விசுவாச வாக்குகளே மாற தொடங்கியிருக்குன்னே சொல்கிறாங்க. தற்போதைய கணிப்புப்படி ரெண்டு பெரிய கட்சிகளோட கோர் ஓட்டுகளில் சுமார் 10% நேரடியாக தவெகவுக்கு மாறுறதுக்காக வாய்ப்பு இருக்குது. இது சாதாரண வாக்கு சிதறல் மட்டுமில்லை, 50 ஆண்டுகளுக்கும் மேலே கட்டமைக்கப்பட்ட ஒரு அரசியல் கோட்டைகளில் ஏற்படுற ஒரு மிகப்பெரிய விரிசல்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் மற்ற கட்சிகளான பாமக, காங்கிரஸ், தேமுதிக மற்றும் மதிமுக ஆகியவற்றோட வாக்கு வங்கிகளை நடிகர் விஜய் ஒட்டுமொத்தமாக ஸ்கிப் செய்யக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வட மாவட்டங்களில் பாமகவோட வாக்கு வங்கியும், தென் மாவட்டங்களில் மதிமுக மற்றும் காங்கிரஸோட வாக்கு வங்கியும் நடிகர் விஜய் பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல கட்சிகளில் சிதறி கிடக்கிற மாற்றத்துக்கான வாக்குகளை ஒரு கொடைக்கு கீழே கொண்டு வர ஒரு காந்த சக்தியாக தான் நடிகர் விஜய் உருவெடுத்திருக்காங்க. இந்த தேர்தலுங்கிறது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான போராட்டம் மட்டுமில்லை, இது ஒரு சித்தாந்த மாற்றத்துக்கான களமாகவும் மாறியிருக்கு. 1967 நிகழ்ந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறமா Tamilaga Arasiyalல ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்க போகுதுங்கிறத இந்த கருத்து கணிப்போட முடிவுகள்லாம் உறுதிப்படுத்துது.
இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்காத இந்த அசுர பலம் நடிகர் விஜய்க்கு சாத்தியமானா தமிழகத்தையே இரு துருவங்களான அரசியலுக்கு இதுவே ஒரு முற்றுப்புள்ளியாக கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. முடிவாக 40லேருந்து 45% வாக்குகள்ங்கிறது ஒரு கட்சியை தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க வைக்கிற ஒரு மேஜிக்கோட எண்ணுன்னு கூட சொல்லலாம். நடிகர் விஜயோட அரசியல் பயணம் இந்த எண்களை நிஜமாக்கினால் அது இந்திய அரசியலே ஒரு புதிய சாதனையாகவே இருக்கும். தமிழக மக்கள் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக புரட்சிக்கு தயாராகி வந்துக்கிட்டு இருக்காங்கிறத இந்த கருத்து கணிப்புகள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. மக்களை, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.